மதிய நேரம். கூட்டம் குறைவாக இருந்த அந்த துணிக்கடையில் தன் மகன் சுமனுடன் வந்திருந்த கற்பகம் அதிகாரமாக அந்த பணிப்பெண்ணை விரட்டி கொண்டிருந்தாள். அவள் கேட்ட புடவைகளை சளைக்காமல் எடுத்து போட்டு கொண்டிருந்தாள். விற்பனை பிரிவில் வேலை செய்யும் நந்தினி. மேலே மூணாவது வரிசையில் இருக்கும் அந்த சிவப்பு கலர் புடவையை எடுமா. அதை ஏற்கனவே காட்டிட்டேனம்மா, இங்கே பாருங்க, இதே தான் அது. என்னவோ போம்மா, இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கு துளி கூட பொறுப்பே கிடையாது என்று சலித்து கொண்டாள் கற்பகம். இதை பார்த்த சுமன், என்ன அம்மா இவள் புதிதாக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாளே என்று குழம்பினான். இதில் ஒன்றுமே பிடிக்கல, வாடா போவோம் என்றபடி கிளம்பினாள். அப்போதும் நந்தினி சிரித்தபடி, அடுத்த வாரம் புது டிசைன் நிறைய வருது, அப்போ வாங்கம்மா என்று வழி அனுப்பினாள். பைக்கில் பின்னால் அமர்ந்த அம்மாவிடம் கோபமாக, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற என்றான் சுமன். கற்பகம் சிரித்தபடி, அடேய், இவ தான் உனக்கு பார்த்திருக்கும் பொண்ணு, இவளோட குணத்தை சோதிச்சு பார்க்கத்தான் இப்படியெல்லாம் நடந்துட்டேன். ஆனாலும் அவள் ரொம்பவும் தான் பொறுமைசாலி, நல்ல வேளை நான் தப்பிச்சேன் என்றாள். அங்கே துணிக்கடையில் நந்தினியிடம் சக பணிப்பெண் ஒருத்தி, ஏம்மா நந்தினி, அந்த அம்மா உன்னை ஒரு வழி பண்ணிட்டாங்க போல, நீ தான் ரொம்ப கோபக்காரி ஆச்சே, எப்படி இப்படியெல்லாம் அமைதியாக இருந்தே என்றாள். அவங்க தான் என்னோட வருங்கால மாமியார், என்னை பார்க்க கடைக்கு வர போகிறதா தர தரகர் ஏற்கனவே சொல்லிட்டார். இப்போ தான் அவங்க குணம் தெரியுது. கல்லான் கல்யாணம் முடியட்டும், என்னோட வேலையை நான் காட்டுறேன் என்றாள் கண்டித்தபடி நந்தினி.